படங்களை வந்து யாரும் பக்தர்கள் கேட்டாங்கன்னா அதுக்கு சில கண்டிஷன்லாம் சொல்லுவார். குடும்பத்தோடு தான் வந்து இந்த படத்தை வாங்கிக்கணும். அது காரணம் என்னென்னா, பெண்கள் வந்தால் தான் அந்த படத்துக்கு உண்டான ஒரு பூஜை புனஸ்காரம். பூஜை புனஸ்காரம்னா என்ன, ஒரு தீபம் ஏற்றி ஒரு அகர்பத்தி காட்டுறதுக்கு முடியும். ஆண்கள் மட்டும் வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த இதை செய்ய மாட்டாங்க. அதனால் அதை அப்படித்தான் வந்து வாங்கணும்னு சொல்லுவார் சாமி. இன்னொன்று, இந்த படத்தை வந்து சாமி ஃப்ரேம் பண்ணி தான் கொடுப்பாரு. அதில் 3 ஆணிகள் இருக்கும். இந்த படம் எனக்கு சாமி கொடுத்த படம், 1976 கொடுத்த படம். இந்த 3 ஆணிகள் இருக்கும். இந்த 3 ஆணிகளை வந்து புஷ்பங்கள் வந்து போட்டு அதுக்கு முன்னால் வந்து இது ஊதுபத்தி வந்து நீங்கள் காட்டணும், தீபமும் ஏற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. இந்த படத்தில் ரொம்ப பெரிய விசேஷம் என்னென்னா, அந்த படத்தை பார்த்தோன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் கொடுக்கும், இன்னும் வித்தியாசமாக இருக்கேன்னு பயம் கொடுக்கும். ஆனால் அந்த படத்தினுடைய முகத்தை மட்டும் நீங்கள் உற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு வந்து அந்த படத்தை உற்று பார்த்தீங்கன்னா அந்த படம் உங்களை பார்த்து அவ்வளோ ஆனந்தமாக சிரிக்கும். நீங்கள் ஏதோ செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டு வந்து நின்னீங்கன்னா அந்த படம் உங்களை ஒரு முறை முறைச்சி பார்க்கும். இந்த படம் அந்த மாதிரி பலவிதமான உணர்வுகளை காட்டும். அது ரொம்ப பாசமாகவும் பார்க்கும், ரொம்ப கனிவாக பார்க்கும், ரொம்ப ஒரு கோபத்தோடும் பார்க்கும், ரொம்ப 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 ஒரு மாதிரி பக்தியோடையும் பார்க்கும், ரொம்ப பரவசம் கொடுக்கும். அந்த படத்தை பார்க்கும்போதே. இந்த படத்தை தினமும் ஒரு தடவை அந்த படத்தினுடைய முகத்தை மட்டும் பார்த்தாவே நம்ம அன்னைக்கு வாழ்க்கையில் எப்படி இருக்க போகிறோங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போகும். இந்த படம் அவ்வளோ எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கும். இந்த படம் வந்து சாமி கையால் கொடுக்கப்பட்ட படம் இது. சாமி இந்த படத்துக்கு கணக்கே வச்சுருந்தார். அதை அந்த கணக்கை வந்து சுகத்தில் எழுதி வச்சுருப்பார், இத்தனை படம் கொடுத்துருக்குன்னு. அது யார் யாருக்குன்னு எழுதியிருக்க மாட்டார், அந்த நம்பர்கள் மட்டும் குறித்து வச்சுருப்பார். மிச்சம் இருக்க படங்கள்லாம் இப்போ ஆசிரமத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஆசிரமத்தில் இருக்கா இல்லாட்ட இந்த படத்தை வந்து இன்னொன்று ஜனார்த்தனை தவிர்த்து வேறு யாருமே பிரிண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ ஜனார்த்தனை இறந்துட்டார். அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கே பிரிண்ட் பண்ணுறாங்க இது எனக்கு தெரியல. ஆனால் அந்த படம் ஜனார்த்தனன் பிரிண்ட் பண்ணால் தான் பிரிண்ட் பண்ணித்தான் வரணுங்கிற மாதிரி சொன்னார். இதுக்கிடையில் ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர் சிவகாசிக்காரர் வந்து நான் பிரிண்ட் பண்ணி தரேன் சாமின்னு சொல்லி சொன்னார். இல்லை, இந்த பிச்சைக்காரர் வாக்கு கொடுத்துட்டாரு, அதனால் ஜனார்த்தனன் தான் இதை பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார், அப்போ நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் நான் பண்ணுறேன் சாமின்னு. அதுவும் ஒன்று இஷ்டம் பண்ணார். அவர் பிளாக் அண்ட் ஒயிட்டில் சாமி படத்தை வச்சு சுற்றி கலராக கலர் கலராக போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்தாரு. அந்த படத்தை சாமி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த படத்தை தான் பூஜைக்கு உகந்த படமாக சாமி வச்சுருந்தார். பூஜைக்கு உகந்த படமாக சாமி தன் கையாலேயே கொடுத்தார். இப்போ இந்த படத்தினுடைய படம் எங்கே பிரிண்ட் பண்ணுறாங்க, யார் கொடுக்குறாங்க, ஜஸ்டிஸ் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ யார் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த படம் வச்சுருக்காங்களா? இப்பயும் ஜனார்தனுடைய ஆஃப்செட், அவர் பையன் ஆஃப்செட் மிஷின் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். அங்கே பிரிண்ட் பண்ணுறாங்களா எதுவுமே தெரியாது. ஆனால் சுவாமி சொன்னது ஜனார்த்தனன் தான் இந்த படத்தை பிரிண்ட் பண்ணணும்னு. இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாது. இந்த படம் அப்பேற்பட்ட படம். இந்த படம் இருக்கிற இடத்துல சுவாமியினுடைய ஒரு பிரதட்சணமான ஒரு பிரசன்ஸை நீங்கள் உணரலாம்.
சுவாமியே சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த படம் இருக்கிற இடத்துல இந்த பிச்சைக்காரன் இருக்கான்.
ஆமாம் ஆமாம், உறுதியாக சொல்லியிருக்காங்க. இந்த பிச்சைக்கார படம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த பிச்சைக்காரனை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலான்னே சொன்னார், நீங்கள் உணரலான்னே சொன்னார்.